தெரியவில்லை, அந்த நிலவு தெரியவில்லை, அந்த கடல் அலைகள் கூட தெரியலடி செல்லம் அப்படின்னாரு.
தெரியவில்லை, தெரியவில்லை.
நான் கேட்டேன், அவ்வளவு அழகா இருக்கணும் தான் அப்படின்னு. அவளை அகலமா எல்லாத்தையும் மறைச்சிட்டு படுத்துக்கிட்டடி அப்படின்ட்டு.
நீ வந்ததுக்கு அப்புறம் எனக்கு இந்த பக்கம் இந்த ஸ்பீக்கரே தெரியவில்லை.
என்னதான் குடும்பத்துல இப்படி இப்படி சிறு சிறு கூடல்கள், பிரச்சனைகள், சண்டைகள் இருந்தாலும் கூட அதை தம் பெத்த புள்ள வந்து வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணான்னு எப்படி சொல்லுவான் பாருங்க.
எப்படி
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, நான் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
வளர்ந்த கல்லை மறந்து விட்டால் கேளுடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
குடும்ப கலை போதும் என்று கூறடா கண்ணா, குடும்ப கலை போதும் என்று கூறடா கண்ணா, இந்த கூட வேறு கலைகள் வேறு ஏறடா கண்ணா.
வளர்ந்த கல்லை மறந்து விட்டால் கேளுடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
நேற்று வரை நடந்ததெல்லாம் போகட்டும் கண்ணா, நேற்று வரை நடந்ததெல்லாம் போகட்டும் கண்ணா, இன்று முதல் என்னிடத்தில் வாழ சொல் கண்ணா, இன்று முதல் என்னிடத்தில் வாழ சொல் கண்ணா. அவர் இல்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா, அவர் இல்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா, நான் அடைக்கலமாய் வந்தவள் நான் கூறடா கண்ணா.
வளர்ந்த கல்லை மறந்து விட்டால் கேளுடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
வைத்த ஓவியத்தை.
ஆஹா, ஆஹா. அப்படி ரசிச்சு தண்ணினா தான் எங்களுக்கு ஒரு உறுதி கிடைக்கும். அது
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, ஒரு குடும்பங்கிறது எவ்வளவு வாஜா திருமணத்துக்கு அப்புறம் ஒவ்வொரு மனுஷனுக்கும் சந்தோஷத்தை கொடுக்குது. அது தெரியாம இந்த அபு சார் வந்து ஒண்ணுமே சரியில்லை, சரியில்லை,
ஒண்ணுமே சரியில்லை, ஒண்ணுமே சரியில்லைன்னா என்ன சரியில்லை, என்ன சரியில்லைன்னு தான் கேக்குறேன் நானு.
என்ன சரியில்லைன்னு சொல்லுங்க.
வாழ்க்கை அவ்வளவு சிக்கலா போய் கிடக்க.
உண்மையில பாருங்க, அபு சாருக்கெல்லாம் திருமணத்துக்கு முன்னாடி அவரெல்லாம் எப்படி கூப்பிடுவாங்க, இந்த மாதிரி ஊதாரியா தெரியுது, நாதாரி ஆஹ்
எப்படி கூப்பிடுவாங்க? ஊதாரியா தெரியுது, நாதாரியா தெரியுது, தெண்ட சோறா தெரியுது, இது வாரி எங்க வேணாலும் தெரியுது, அங்க போகுது இங்க போகுது. அப்படி கெட்ட பேர் வாங்கினதுதான் இந்த திருமணத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வாழ்க்கை.
முன்னாடி இருந்த. ஆனா திருமணத்துக்கு அப்புறம் இவங்களுக்கு எல்லாம் எவ்வளவு அழகான பேரெல்லாம் சொல்லுவாங்க.
எவ்வளவு அழகான பேரு.
குடும்ப தலைவர், கணவர், புருஷர், இத்தனை இரு எங்க இருந்து வந்துச்சுன்னு கேக்குறேன்.
அர் அவருக்கு இன்னொரு பேர் இருக்கு, பேமுழி மேன்.
என்ன சார்? Family man.
அவர் ஃபேமிலி மேன் இல்ல, பேமுழி மேன் தான். தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்க சங்ககிரி போட்டு காசு பத்தாம கடத்தருவுல பேமுழி முடிச்சு தெரியுமா? அதனால அவனுக்கு பேர் பேமுழி மேன்னே வச்சிருக்கான்.
ஆனா உண்மையிலேயே பாருங்க, இப்போ உங்க மனைவி உங்களுக்கு ஒரு காஃபி போட்டு கொண்டு வர்றாங்க.
யாரு ஏன் கொண்டாடியா?
ஆமா சார்.
சரி,
அந்த காஃபில ஒரு ஈ விழுந்துருது.
எனக்கு மட்டும் விழுவது விழுவட்டும்,
உங்களுக்கு கோபமா வராதா?
கோபம்லாம் வராது, மனத்துக்குருவாங்க. ஈவில இந்த காப்பியை கொடுத்தா எப்படி திட்டுவேன் தெரியுமா?
எப்படி திட்டுவீங்க
ஏண்டி
அப்படின்னு திட்டுவீங்க உங்க மனைவிய. ஆனா நானா எங்க அத்தானுக்கு காஃபி கொடுக்கும்போது காஃபில ஈ விழுந்துச்சுன்னா காஃபியை பாப்பார், என்ன பாப்பார், என்ன பாப்பார், காஃபியை பாப்பார்.
புடிச்சு மூஞ்சியில ஊத்தலாம் பாத்துருப்பான்.
அப்படி இல்ல, பார்த்துட்டு என்ன பார்த்து ஒரு கவிதை சொல்லுவார் பாருங்க.
என்ன சொல்லுவார்?
நான் தான் இந்த காஃபிக்கு மயங்கி விட்டேன் என்றால் இந்த ஈ கூட மயங்கி விட்டதே.
இதே ஒரு பள்ளி விழுந்திருந்தா உன் புருஷனையும் மயங்கி இருப்பானே, கிருட்டு கிருட்டுன்னு சுத்தி முந்துன்னு விழுந்திருப்பான். அப்புறம்
ஹலோ, அப்படி எல்லாம் இல்ல நடுவர் அவர்களே. உண்மையிலே ஒவ்வொரு குடும்பத்திலையும் மகிழ்ச்சி என்பது திருமணத்துக்கு பின்பாடி எப்படி தெரியுமா இருக்கும்?
எப்படி நிறைவா இருக்கும்?
தங்க பதக்கத்தின் மேலேயா இருக்கும் நடுவர் அவர்களே.
ஆஹா ஆஹா.
தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே இந்த பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமா, நீயும் விட்டு கொடுத்திடலாமா?
தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே அந்த பட்டுக்கணங்களின் மேலே தொட்டு கொடுத்திடலாமோ, இல்லை விட்டு கொடுத்திடலாமோ?
கொத்தோடு முத்தோடு வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? கொத்தோடு முத்தோடு வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? அந்தி மாலை பொழுதில் காதல் நினைவை கொட்டி அளப்பதும் என்ன? அந்தி மாலை பொழுதில் காதல் நினைவை கொட்டி அளப்பது என்ன? ஊரும் உறவும் அறையும் முறையும் கண்கள் வந்தாடியே, மணமாலை தோழி கூடும் நாளை கைகள் தொட்டாதே, மணமாலை தோழி கூடும் நாளை கைகள் தொட்டாதே.
தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே அந்த பட்டு கண்ணங்களின் மேலே தொட்டு கொடுத்திடலாம், இல்லை விட்டு கொடுத்திடலாம்.
ஆஹா, நல்லா பாடுறீங்க.
ஆகவே
உங்க குரல் வளம் நாற்பது வருஷத்துக்கு நல்லா இருக்கட்டும்.
நன்றி நடுவர். உண்மையிலே பாருங்க, ஒவ்வொரு குடும்ப மகிழ்ச்சிக்கும் மனநிறைவான மகிழ்ச்சி என்பது திருமணத்துக்கு பின்பு திருமணத்துக்கு பின்பே என்று சொல்லி பொண்டாட்டி வாழ்க்கையின் வழிகாட்டி, குடும்பத்தின் கைகாட்டி, உன் பிள்ளைக்கு பாலூட்டி பின் சோறூட்டி நீ சொல்வதற்கெல்லாம் தலையாட்டி, அதனால் அவள் பொண்டாட்டி, அந்த மனைவி வரக்கூடிய வாழ்க்கை தான் மனநிறைவான வாழ்க்கை திருமணத்துக்கு பின்பே என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்த உங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பாட்டு, அருமையான பேச்சு. நீங்க எல்லாம் இங்க இருக்க வேண்டிய ஆள் இல்ல, பவானி பஸ் ஸ்டாண்ட்ல போயிருக்கணும். அல்ல, இவர் சொன்னதுக்கு அந்த அம்மா பாட்டாலே பதில் சொல்லியிருக்காங்க. இன்னமதான் பட்டிமன்றம் நெருப்பு பறக்கும். பெரிய பெரிய ஜாம்பவான், ஒரு ஆம்பளை ஜாம்பவான்னு அந்த அம்மா என்ன பண்ணணும்னு அதுக்கே தெரியாது. அந்த அளவுக்கு ரணகலமா திருமண வாழ்க்கை நல்லா இருக்கா? ஆறு மாதத்துக்கு முன்னாடி எங்க ஊர் பக்கத்துல ஒருத்தனை நல்ல பாம்பு கடிச்சிச்சு. கொண்டு ஆஸ்பத்திரியில சேர்த்து ஏழு லட்ச ரூபாய் செலவு பண்ணாங்க. டாக்டர் பதினஞ்சு நாள் பார்த்துட்டு பொழைக்க மாட்டான், தூக்கிட்டு போங்கட்டாங்க. நேத்து பாக்குறேன் உசுரோட வர்றான். எப்படிடா பொழைச்ச? என் பொண்டாட்டி தான் சார் காப்பாத்தினா அப்படின்னு. உன் பொண்டாட்டி டாக்டராடா நரசாடா, எப்படிடா காப்பாத்துறான்னு? ஒண்ணும் இல்லை சார், பாம்பு கடிச்ச இடத்துல அவளை கடிக்க விட்டேன், இந்த விஷம் அந்த விஷத்தை முடிச்சிருச்சு சார். உன் பொண்டாட்டி எங்கடா கேட்டேன். பெரிய ஆஸ்பத்திரியில வேலை பார்க்கறான் சார். என்னடா வேலை? பாம்பு கடிச்ச இடத்துல கடிக்கிறதா சார் அவனுக்கு வேலை. பாம்புக்கு தகுந்த மாதிரி கடிப்பா சார். நாடக பாம்புன்னா மலைப்பாம்பு கடிக்காது, முழுங்கும் மலைப்பாம்பு. எந்த மலைப்பாம்பு கடிச்சு நீ பார்த்த? நீ திருகி கேட்கறக்குள்ள மலைப்பாம்பு திருகிட்டு போயிரு போல. நல்ல சாப்பாடு வாங்கி கொடுத்தியா, பூரா திருக முடியாம திருகிட்டு திரியுது. அப்படியே நகழுதுங்க. நம்ம நைட்டு பஸ்ஸில் ஏறி பாருங்களேன், ஆமை குட்டி நகர்ந்த மாதிரியே நான் வந்துடலாம். இதுல வேற மிச்சத்தை வேற சூடு பண்ண வைக்க சொல்லிட்டு வந்திருக்கிறீங்க. உண்மையில மற்ற ஊர்ல இந்த அளவுக்குலாம் எங்களை கவனிக்க மாட்டாங்க சார். உண்மையிலே அப்படி எப்படி உறவு முறைகளை கவனிக்கிறாங்களோ அது மாதிரி கவனிச்சாங்க. உண்மையிலே நாங்க அவங்களுக்கு கைதட்ட கடமை பண்ணோம். சில ஊர்ல எல்லாம் சோறு அவங்களுக்கு சாப்பாடு போட்டு அனுப்புங்கடா அப்படின்னா அப்படி இல்லை. தாப்பால லெவன் டு லெவன் தாப்பா கொண்டு போய் நல்ல நாட்டுக்கோழியை மட்டப்பட்டன்னு அடிச்சு தயிர் அப்படியே வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டு விட்டு அடிச்சு அவள இருக்கு. எல்லாம் இங்க பாருங்க, மஞ்சள் வந்து உட்கார்ந்து தூங்க ஆரம்பிச்சான். அழுக சாப்பாடு மூணு கொண்டாட்டிக்கு ஏழு கொண்டாட்டிங்கிறான்னா பாருங்க, அப்ப எவ்வளவு சாப்பிட்டுருப்பான்னு பாருங்க.
வாழ்க்கை தடுமாற்றத்துல போய் இருக்கு. இப்ப பட்டி மட்டும் சூடு கிளம்ப போகுது. ஏன்னா இங்க சூடு வைக்க சொல்லியாச்சு பத்து மணிக்கு, அதனால இங்க சூடு கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. இப்பொழுது திருமணத்துக்கு முன்புதான் சந்தோஷம் என்ற அணியை நிறைவு செய்து பேச உலகம் சுற்றும் வாலிபனாக வரக்கூடிய எந்த மேடையிலும் எந்த இடத்திலும் ஒரு மணி நேரம் அடித்து கிளப்பக்கூடிய மஞ்சுநாதன் அவர்கள் களம் இறங்குகிறார்கள். சரியா பாத்துங்க டயத்தை, ஒரு மணி நேரம் இந்த விளையாட்டை காட்டிட்டு தான் இறங்குவார். அப்படி ஒரு மனுஷன் ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். அவருக்கு.